விக்கிரவாண்டி தொகுதியின் இடைத்தேர்தலுக்கான பரப்புரை தற்போது நிறைவு பெற்றிருக்கிறது. இன்று மாலை 6 மணியுடன் விக்கிரவாண்டி தொகுதிக்கான இடைத்தேர்தலுக்கான பரப்புரை நிறைவு பெற்றுள்ளது. விக்கிரவாண்டி தொகுதிக்கான இடைத்தேர்தல் வரும் 10ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் அதற்கான பரப்புரை தற்போது 6 மணி அளவில் நிறைவு பெற்றுள்ளது. தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, இன்று மாலை 6 மணியுடன் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான பரப்புரை நிறைவு பெற்றது. வாக்குச்சாவடி மையங்களுக்கு வாக்குப்பதிவுக்கான பொருட்களை கொண்டு செல்லும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான தேர்தல் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் இத்தேர்தலுக்கான பரப்புரை நிறைவு பெற்றுள்ளது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக, பாமக மற்றும் நாம் தமிழர் கட்சி என மும்முனை போட்டி நிலவுகிறது. இந்த தேர்தலுக்கான பரப்புரை தற்போது நிறைவு பெற்றுள்ளது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான தேர்தல் பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் இத்தேர்தலுக்கான பரப்புரை நிறைவு பெற்றது.
விக்கிரவாண்டி தொகுதியில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பேசி வருகிறார். காட்சிகளை பார்க்கலாம்.
வருகின்ற புதன்கிழமை நாளை மறுநாள் காலையில் 7 மணிக்கு நீங்கள் எல்லோரும் சென்று வாக்குச்சாவடியில அந்த வாக்குப்பதிவு இயந்திரத்தை மூன்றாவது இடத்தில் இருக்கின்ற சி அன்புமணி மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து நம்முடைய வெற்றி வேட்பாளர் அன்புமணி அவர்களை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன். விக்கிரவாண்டி தொகுதியில் உள்ள அனைத்து தரப்பு மக்களுக்கு என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள், நீங்கள் எல்லோரும் தமிழ்நாடு மானத்தை காப்பாற்ற வேண்டும். இந்த மாவட்டத்தின் மானம் மட்டுமல்ல, உங்களிடம் இருப்பது தமிழ்நாட்டின் மானம், மரியாதை உங்களிடம் இருக்கிறது. அந்த பொறுப்பு உங்களிடம் இருக்கிறது, அந்த கடமை உங்களிடம் இருக்கிறது. காரணம், இந்த தேர்தலில் ஒரு பக்கம் திமுக, மற்றொரு பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி. நாம் திமுகவை பொறுத்தவரை இது இன்னொரு தேர்தல், அவ்வளவுதான். திமுகவை பொறுத்தவரை இது 10+1 11வது தேர்தல், அவ்வளவுதான். ஆனால் நம்மை பொறுத்தவரை இந்த தேர்தலில் உங்கள் பிள்ளைகளுக்கு
இன்னும் சற்று நேரத்தில் விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதிக்கான இடைத்தேர்தலில் பரப்புரை நிறைவு பெறக்கூடிய நிலையில் அன்புமணி ராமதாஸ் பரப்புரை மேற்கொண்ட காட்சிகளை பார்த்தோம்.
விக்கிரவாண்டி தொகுதியில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பேசி வருகிறார். காட்சிகளை பார்க்கலாம்.
வருகின்ற புதன்கிழமை நாளை மறுநாள் காலையில் 7 மணிக்கு நீங்கள் எல்லோரும் சென்று வாக்குச்சாவடியில அந்த வாக்குப்பதிவு இயந்திரத்தை மூன்றாவது இடத்தில் இருக்கின்ற சி அன்புமணி மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து நம்முடைய வெற்றி வேட்பாளர் அன்புமணி அவர்களை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன். விக்கிரவாண்டி தொகுதியில் உள்ள அனைத்து தரப்பு மக்களுக்கு என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள், நீங்கள் எல்லோரும் தமிழ்நாடு மானத்தை காப்பாற்ற வேண்டும். இந்த மாவட்டத்தின் மானம் மட்டுமல்ல, உங்களிடம் இருப்பது தமிழ்நாட்டின் மானம் மரியாதை உங்களிடம் இருக்கிறது. அந்த பொறுப்பு உங்களிடம் இருக்கிறது, அந்த கடமை உங்களிடம் இருக்கிறது. காரணம், இந்த தேர்தலில் ஒரு பக்கம் திமுக, மற்றொரு பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி. நாம் திமுகவை பொறுத்தவரை இது இன்னொரு தேர்தல், அவ்வளவுதான். திமுகவை பொறுத்தவரை இது 10+1 11வது தேர்தல், அவ்வளவுதான். ஆனால் நம்மை பொறுத்தவரை இந்த தேர்தலில் உங்கள் பிள்ளைகளுக்கு
இன்னும் சற்று நேரத்தில் விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதிக்கான இடைத்தேர்தலில் பரப்புரை நிறைவு பெறக்கூடிய நிலையில் அன்புமணி ராமதாஸ் பரப்புரை மேற்கொண்ட காட்சிகளை பார்த்தோம். விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவை ஆதரித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். காட்சிகளை நேரலையில் பார்க்கலாம்.
வரவேற்பு அளித்திருக்கக்கூடிய தொமுசவை சேர்ந்த அருமை நண்பர்களே, பெரியோர்களே, ஆயிரக்கணக்கில் இங்கே கூடியிருக்கக்கூடிய அக்காக்களே, தங்கைகளே, பாட்டிகளே, சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, தமிழ்நாடு முழுவதும் இருந்து இந்த தேர்தல் பணியாற்றுவதற்காக கடந்த 15 நாட்களாக இங்கே விக்கிரவாண்டிக்கு வந்து செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய கழகத்துடைய மூத்த உறுப்பினர்களே, நிர்வாகிகளே, முத்தமிழர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்க அத்தனை பேருக்கும் முதற்க என்னுடைய வாழ்த்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். 2 நாட்களாக நேற்று மாலையிலிருந்து நேற்று மாலையை தொடர்ந்து இன்று காலையும் இப்பொழுது கடைசியாக உங்களை எல்லாம் சந்தித்து நம்முடைய அன்னியூர் சிவா அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் நீங்கள் எல்லாம் வாக்கு கேட்கணும்னு நேற்று மாலையிலிருந்து இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கின்றேன். தலைவருடைய கட்டளையின் பேர்ல நான் இங்கே வந்தது அன்னியூர் சிவா அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டுகோள் வைக்கிறதற்காக வந்திருந்தேன். ஆனால் 2 நாட்களாக நேற்று முதல் நிகழ்ச்சியில பங்கேற்கும் பொழுதே, முதல் பிரச்சார நிகழ்ச்சியில பங்கேற்கும் போதே இந்த மக்களுடைய எழுச்சி, விக்கிரவாண்டி தொகுதி மக்களுடைய எழுச்சியை பார்க்கும்பொழுது, குறிப்பாக தாய்மார்களுடைய வரவேற்பையும் எழுச்சியும் பார்க்கும்பொழுது சொன்ன, கண்டிப்பாக அன்னியூர் சிவா அவர்கள் உதயசூரியன் சின்னத்துல குறைந்தது 50,000 வாக்கு வித்தியாசத்துல ஜெயிப்பாருன்னு. ஆனா அதுல ஒரு திருத்தம்.
தொடர்ந்து ஒரு நிமிட செய்திகளை பார்க்கலாம்.
சென்னையில் செல்லப்பிராணி வளர்ப்பவர்கள் அடுத்த 3 மாதத்திற்குள் ஆன்லைன் உரிமம் பெற வேண்டும் என சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். சென்னை மாநகராட்சி சார்பாக தெருநாய்கள் கணக்கெடுப்பு பணி குறித்து பயிற்சி முகாம் ரிப்பன் கட்டிடத்தில் உள்ள அம்மா மாளிகையில் நடைபெற்றது. இதில் மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் மற்றும் NGO கல்லூரி மாணவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஆணையர் ராதாகிருஷ்ணன் வரும் 10ஆம் தேதி முதல் தெருநாய்களை கணக்கெடுக்கும் பணி தொடங்க உள்ளது என்றார்.
டாகோட அபண்டன்ஸ், அப்புறம் தெருக்கள் GPS சர்வேயோட ஆப் மூலமா வாலண்டியர்ஸை பயன்படுத்தி பண்றதுக்கான பயிற்சி இன்னைக்கு நடக்கிறது. 10ஆம் தேதியிலேருந்து அந்த பணியை தொடங்குவாங்க. அதற்கு தேவையான அனைத்து கைடன்ஸும் பப்பி குட்டி நாய்களாக இருக்கும் இல்லையா, 4லேருந்து 11 மாசத்துல ஜுவனைல் நாய்களாக இருக்கும், 12 மாசத்துக்கு மேலே கூடிய அடல்ட்ஸாக இருக்கட்டும், அது கருத்தடை பண்ண நாய்களா, ஆண் நாயா பெண் நாயா போன்ற அனைத்து டீட்டெயில்ஸும் இவங்க கலெக்ட் பண்ணி அதன் அடிப்படை அதே மாதிரி கருத்தடை மட்டுமல்லாமல் தடுப்பூசி போட்ட நாயை போன்ற சர்வே பண்ணும் பொழுது நமக்கு இந்த நாய் கட்டுப்படுத்துறதுக்கு அனிமல் பர்த் கண்ட்ரோல் மெத்தடுக்கு ரொம்ப ஏதுவாக இருக்கும்.
மூளையை உண்ணும் அமீபா குறித்து பொதுமக்களுக்கு தேவையற்ற பதற்றம் இருக்கக்கூடாது எனவும் கூறினார். குட்கா முறைகேடு தொடர்பான அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்டோர் மீதான வழக்கு விசாரணையை சென்னை MP MLA-க்களுக்கு எதிரான குற்ற வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்திற்கு மாற்றி CBI நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் தடையை மீறி அதிகாரிகளுக்கு லஞ்சம் அளித்து குட்கா விற்பனை செய்தது தொடர்பான புகாரை CBI விசாரித்து வருகிறது. இதில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி செந்தில் முருகன், மத்திய காவல்துறை அதிகாரி நவநீத கிருஷ்ண பாண்டியன், சுகாதாரத்துறை அதிகாரி சிவக்குமார் உள்ளிட்ட 6 பேருக்கு எதிராக குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்தது. இதைத் தொடர்ந்து கடந்த மே மாதம் முன்னாள் அமைச்சர்கள் C. Vijayabaskar, PV Ramana, Chennai மாநகர காவல்துறையின் முன்னாள் ஆணையர் ஜார்ஜ் உள்ளிட்டோருக்கு எதிராக கூடுதல் குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு CBI நீதிமன்ற நீதிபதி எழில்வளவன் முன்பு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது முன்னாள் அமைச்சர்கள் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டிருப்பதால் விசாரணையை சென்னையில் உள்ள நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மீதான குற்ற வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்திற்கு மாற்றி உத்தரவிட்டு விசாரணையை ஆகஸ்ட் 2ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தார்.